எல்லாருக்கும் வணக்கம். எனக்காக நாற்பது நாட்கள் வகுப்பு மே ஒன்னு முதல் ஜூன் ஒன்பது வரைக்கும் நடக்க இருக்குது. இது திண்டுக்கல் மாவட்டம் வீரசிக்கம்பட்டி. இங்கே சிவயோகி பசுமை இல்லம் இருக்கு. இங்கே வந்து நீங்க ஒரு நாற்பது நாள் வசதியான தங்குற இடம், நல்ல திருப்தியான சாப்பாடு, நல்ல நீச்சல் குளம் அடங்கிய இயற்கை சூழல், உங்க மனதுக்கு இதமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைந்த இடம். நாற்பது நாளுமே இது வந்து உங்களுக்கு இதை நீங்க அனுபவிக்கலாம். இனிஷியலா உங்களுக்கு வந்து உபதேச பயிற்சி ஐயா கூட இருந்து டெய்லி காலையில நீங்க செய்யலாம். அதுக்கு அடுத்ததா வாழ்வியல் வகுப்பு. காலையில உங்களுக்கு இந்த ஐந்து வாழ்வியல் வகுப்பு, அதுக்கு பத்தின டிஸ்கஷன் தினம் ஒரு தலைப்புல, ஒவ்வொரு தலைப்புமே வந்து ரெண்டு மூணு நாள் போகலாம், அஞ்சு நாள் போகலாம், அந்த மாதிரி தேவைக்கேற்ப நடக்கும். மாலை வேளையில உங்களுக்கு வகுப்புல என்ன புரிஞ்சுது, அதை எப்படி நீங்க நடைமுறைக்கு எடுத்துட்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரியான டிஸ்கஷன் நீங்க அந்த வகுப்புல நீங்க பார்க்கலாம். இதுக்கு இடையில உங்களுக்கு நிறைய உங்க சொந்த வேலைகளை பாக்குறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். நாற்பது நாளும் வந்து நீங்க இங்க இருந்துகிட்டே கூட உங்க சொந்த வேலையும் பாத்துக்கான சூழ்நிலையும் இங்க இருக்குது. இது மட்டும் இல்லாம நீங்க என்டர்டைன்மெண்டா ஐயா கூட டெய்லி வாக்கிங் போகலாம். ஐயா கூட மனம் திறந்து நிறைய பேசுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இங்க நிறைய இருக்குது. நாற்பது நாளும் நீங்க கடவுளோட வாழ்ந்துட்டு போகலாம். இந்த வகுப்புக்கான கட்டணம் வந்து ஒரு பர்டிகுலர் தேதிக்கு முன்னாடி நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா சலுகை இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு சந்தர்ப்பம். உங்க மனசை தெளிவாக்கி எந்த சூழ்நிலையும் நீங்க கொண்டாட்டமா மாத்திக்கலாம் அப்படிங்கிற நுட்பத்தை ஐயா கத்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு. நீங்க சந்தோஷமா வாழலாம், பிறவி பெருங்கடல் நீந்தலாம், கடவுளை போய் சேரலாம், கடவுளை அனுபவிக்கலாம். பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.
உள்ளது உள்ளபடி பார்க்கறதுக்கு ஒரே இடம் யோக சாதனை மட்டும்தான். மற்ற எங்கேயும் ஒரு யோக சாதனை பண்ணி நீங்கள் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தால் தான் ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ் கூப்பிட்றேன். நீ பன்னெண்டு வருஷம் வாழ்நாளில் கற்றுக்கிட்ட ஒரு நாற்பது நாளில் கற்றுன்னு வந்துடலாம், அனுபவமும் ஆக்கிக்கலாம். புரிஞ்சுச்சா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.